திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பக்ரீத்துக்கு ஃபேன்சி டாப் கலெக்ஷன், அதுக்கப்புறமா டாப் வித் ஷால் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். பிரைஸ் ரேஞ்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா 600ல இருந்து 1100 வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு டாப்புக்குமே வர இன்னைக்கு வந்து இங்க வீடியோ எடுக்கிறது ஜூன் 2ஆம் தேதி எடுக்கிறோம். ஜூன் 3ல இருந்து 7ஆம் தேதி பக்ரீத் வரைக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் 10% ஆஃபர் கொடுத்துருக்கோம். நம்மளோட மூணு கடையிலையுமே அவைலபிளா இருக்கு. டைரக்டா விசிட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா அண்ணா நகர் ஷாப், திண்டுக்கல் ஷாப், அதுக்கப்புறமா தவிடு சந்தை, மூணு கடையிலயும் இருக்கு. இங்க என்னென்ன மாதிரி புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு இன்னைக்கு போட்ட மதுரை வீடியோல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இங்கேயுமே ஒரு கலெக்ஷன் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஒன் பை ஒன்னா பாத்துடலாம். ஆஃபர் போக என்ன பிரைஸ் அப்படிங்கறதையும் சொல்லிடுறேன். எப்பவும் போல நீங்க ஷிப்பிங் இல்லாமவும் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஒரு சூப்பரான வீநெக் பேட்டர்ன்ல ஒரு அழகான கிரீன் கலர், பாசிப்பயிர் green and Ramar green pink colour ஷேட்ஸ்லாம் உள்ள வர மாதிரி ஒரு டாப் இது ஷால் கலெக்ஷன். இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் எல்லாமே M to XXL. இங்கேயுமே பிளஸ் சைஸ் கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. அதுக்கும் சீக்கிரமா வீடியோ வந்துடும். டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செல்லிங் ரேட் 700. இப்போ ஆஃபர் பிரைஸ்ல 10% ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது போக உங்களுக்கு 630 ரூபா வரும். ஷிப்பிங் சார்ஜ் எல்லாம் கிடையாது. நீங்க எப்பவும் போல ஒரு பீஸ்னாலும் சரி, எத்தனை எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ஒரு ராமர் கிரீன் வித் ஒரு மாதிரி அங்கங்க லைட்டா ஒரு ஏலக்காய் கிரீன் ஷேட் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லுமே கோல்டன் பிரிண்ட் கொடுத்து வீநெக் பேட்டர்ன்ல நல்லா லாங்கா ஷாலும் வந்துடும். சைஸ் வந்து M to XXL. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 650. அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட் ஆயிடும். அதோட ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பாசிப்பேர் green with sandal colour combination. இது வந்து அதோட ஷாலு. சைஸ் வந்து same M to XXL. Price பார்த்தீங்கன்னா சேம் 650. அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட். கிரீன்லேயும் ஒரு சூப்பரான black and white colour combination. இது அதோட ஷாலு. இதுவுமே சேம் நாலு சைஸ் அதே ப்ரைஸ் தான். சாரி, இது வந்து 550 போட்டிருக்கு. 550லேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். ஒரு லாவெண்டர் ஷேட்லேயே கொஞ்சம் டார்க்கா ஒரு டபுள் கலர் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது அதோட ஷாலு. இதுவுமே ஒரு நியூ அரைவல், சூப்பரா இருக்கும். நீங்க மதுரை வீடியோல பார்க்காத ஒரு சில ஷால் கலெக்ஷன்லாம் இங்க இருக்கும். நேற்று கூட்டத்தில் அங்கே வீடியோ கரெக்டாக எடுத்து வைக்காத பீசஸ்லாம் இந்த வீடியோல பார்ப்பீங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 650 ப்ரைஸ். அதுல இருந்து 10% ஆஃபர். ஒரு அந்த லாவெண்டர் பார்த்ததுலேயும் ஒரு அழகான ராமர் கிரீன். இதுவுமே ஒரு நியூ டிசைன், நியூ கலர் ஷேடும் கூட. சைஸ் வந்து சேம் அதே M to XXL. 650 selling rate. அதுல இருந்து இப்போ பக்ரீத் ஆஃபரா 10%. இன்னும் ஒரு black with tomato pink colour, இந்த ஸ்பன் மெட்டீரியல் டைப்பு. இதுவுமே சூப்பரா இருக்கும். நல்ல கலர் காம்பினேஷன். சைஸ் வந்து M to XXL. Price வந்து 750. அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட். ஸ்பன் மெட்டீரியல் மாதிரியேவும் ஒரு அழகான light sandal with Ramar green colour combination. இது அதோட ஷாலு. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா சேம் 750. சைஸ் வந்து M to XXL. அதுல வந்து 10% ஆஃபர். இந்த ஃபுல் சீக்வன்ஸ்ல கலர் டைப்பு ஃபுல்லுமே உங்களுக்கு இங்க ஃபுல்லுமே கோல்டன் பிரிண்ட். அதுக்கு மேல இந்த ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதோட ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜெட்ல கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அதுக்கப்புறமா இந்த பெல்ட்டும் வந்துடும். சைஸ் வந்து M to XXL. Price பார்த்தீங்கன்னா 850. அதுல இருந்து 10% ஆஃபர். ஒரு ரெகுலர் டிசைனு, பட் எப்போ வந்தாலும் ஒரே நல்ல சோல்ட் அவுட் ஆகிற ஒரு கலெக்ஷன். இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ கலர் ஷேட் வந்து pink with sandal colour combination. Size வந்து M to XXL. Price வந்து 600. அதுல இருந்து 10% off. Ramar blue colour shade. இது அதோட ஷாலு. அது ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்க, ஒரு சுங்குடி டிசைன்ல. இதுவுமே M to XXL size, 600 price. அதுல இருந்து 10% ஆஃப். அதுலேயே நவாப்ல கலர் வித் சாண்டல் கலர், ஃபுல்லுமே flower design, shawl with top model. இதுவுமே M to XXL size, 650 price. அதுல இருந்து 10% off. பேர் green with sandal colour combination. இது அதோட shawl. M to XXL size, V neck pattern, 600 price. அதுல இருந்து 10% ஆஃப். கலெக்ஷன்லேயே ஒரு நல்ல dark purple with sandal colour combination, straight line shawl கொடுத்து பெரிய ஃப்ளவரும் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு நல்ல லென்த் எல்லாமே 48லேருந்து 50 இன்ச் லென்த் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. அதுல இருந்து 10% ஆஃபர், அடிஷ்னலாக ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு ink blue with sandal colour combination. இதுவுமே சைஸ் வந்து M to XXL. Price பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. அதுல இருந்து 10% ஆஃப். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான பர்பிள் வித் சாண்டல் தான். பட் உங்களுக்கு ஷாலோட டிசைன் கொஞ்சம் அது லைனாக வரும். இது வந்து ஜிக்சாக் டிசைன் ஆட்டம் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே M to XXL, 650 price, நாலு சைஸ். ஒரு ஏலக்கா கிரீன் கலர் தான் இந்த பேஸுமேவும். அதுலேயே உள்ள அப்படியே டார்க் க்ரீனாக கொடுத்துருப்பாங்க. ஆலிவ் கிரீன்லேயே கொஞ்சம் லைட் ஷேட்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. இது அதோட ஷாலு. இதுவுமே சைஸ் வந்து M to XXL, same 650 price. அதுல இருந்து 10% ஆஃப். க்ரீன்லேயும் ஒரு சிம்பிளான டிசைன், எம்ப்ராய்டு ஒர்க்கும் இந்த பேப்பர் மிரர் மட்டும் வச்சிருப்பாங்க, ஜமிக்கிலாம் இல்லாம. சைஸஸ் எல்லாமே நாலு சைஸ். ரேட் வந்து 650. அதுல இருந்து 10% ஆஃபர். ஒரு short umbrella top with shawl collection. உங்களுக்கு இந்த லென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஃப்ராக் கட்டிங்ல நிறைய ஃப்ரில் கொடுத்துருப்பாங்க. இது இதோட shawl, sandal with red and orange multi colours வந்து இந்த குட்டி குட்டியாக கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட் வந்து 700. இதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். ஒயிட் வித் லாவெண்டர் கலர் ஷேட்ல இருக்கிற ஒரு ஷார்ட் டாப் சொல்ல முடியாது, கொஞ்சம் மீடியமான ஒரு ஷார்ட் அம்பர்லா. இதோட sizes same M to XXL, same 700 ரூபாய் ப்ரைஸ். அதுல இருந்து 10% off. Peacock blue colour ஷேட்ல ஒரு நல்ல கிராண்டான ஒர்க் வச்ச டாப்பு. ஒரு பார்ட்டிக்கோ அல்லது ஃபங்க்ஷனுக்கோ போற கூட ரொம்ப நீட் லுக்காகவும் ரொம்ப கிராண்டாகவும் தெரியும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 850 செல்லிங் ரேட்டு. அதுல இருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். அது போக ஃபேன்சிக்குமே இந்த ரேஞ்ச் கலெக்ஷன்ஸுமே ஃப்ரீ ஷிப்பிங்கும் வந்துடும். அதே இதுல ஒரு நவாப்பழ கலர் ஷேடு. இது அதோட ஷாலு. இந்த ஷால் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெயிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லாவே லாங்கா இருக்கும். இதோட ரேட்டுமே சேம் 850. அதுல இருந்து 10% ஆஃப். வந்து ஒரு new shade, Rani pink with golden colour zari. அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷாலும். இதுவுமே same M to XXL size. Price பார்த்தீங்கன்னா 850. அதுல இருந்து 10% ஆஃபர். சாண்டல் வித் இந்த அங்கங்க பஞ்ச் பஞ்சா ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. நம்ம முத பார்த்ததும் இதே மாதிரி இருக்க பேட்டர்ன் டாப் தான். ஆனா உங்களுக்கு ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா லென்த் வித்தியாசம் வரும். இது வந்து கொஞ்சம் நல்லா கீழே வரைக்கும் வரும். அது நான் முதல் காமிச்சது கொஞ்சம் கணங்கால் வரைக்கும் வரும், அந்த மாதிரி இருக்கும். இதுலயுமே உள்ள வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. உள்ள கொடுத்துருக்க அந்த மெட்டீரியல் டிசைன்லயும் ஷாலும் வந்துரும். Same M to XXL size. அதே 700 ரூபாய் ப்ரைஸ். அதுல இருந்து 10% off. Ramar green colour, sandal with Ramar green.
இது அதோட ஷாலு. சேம் அதே ப்ரைஸ் தான், நாலு சைஸ். இது சாண்டல் கலர் காம்பினேஷன். இது அதோட ஷாலு. இதுவுமே வந்து உங்களுக்கு சைஸ் வந்து M to XXL, same 750 price. அதுல வந்து 10% ஆஃப். பார்த்தீங்கன்னா ink blue with sandal colour. இதுவுமே same M to XXL size, அதே 750 ப்ரைஸ். இந்த மெரூன் அண்ட் ப்ளூலேயும் இது பிளாக் கலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா same M to XXL size தான். சைஸஸ் எல்லாமே நாலு சைஸ்ல அவைலபிள். நாலாவது கலர் நல்லா dark bottle green with sandal. இது அதோட ஷாலு. எல்லாத்துலயுமே நாலு சைஸஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. சேம் நான் போட்டிருக்க அதே எல்லோ கலரு நேத்திக்கு வீடியோல காமிச்சிருப்பேன். நேற்று எடுத்த வீடியோல, இன்னைக்கு காலையில அந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. சூப்பரா இருந்தது இந்த கலர் ஷேட். அதனால நைட்டே எடுத்துட்டு போயாச்சு. சைஸஸ் எல்லாமே M to XXL. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 மட்டும். அதுல இருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும் வந்துடும். ஆனால் பீச் பிங்க் கலர் ஷேடு. இது அதோட ஷாலு. எல்லாமே சேம் அதே நாலு சைஸ், ஒரே ப்ரைஸ் தான். ஒரு சூப்பரான sandal with yellow colour shade. இது அதோட shawl. Same M to XXL size. அழகான கிரே ஷேடு. இது உங்களுக்கு லுக் வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ப்ளூ மாதிரியும் இருக்கும். பட் ஆனால் இது கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலர். அதுல வந்து பிங்க் கலர் ஃப்ளவர் கொடுத்துருப்பாங்க. நம்ம பிங்க் லெகினும் போட்டுக்கலாம், ஒயிட் கலரும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். சேம் அதே ப்ரைஸ் தான், நாலு சைஸ்ல அவைலபிள். ஒரு அழகான நல்ல மேட் ஃபினிஷ்ல இருக்கிற ஒரு ராணி பிங்க் கலர். ஃபுல்லுமே இந்த மாதிரி குட்டி குட்டியா புட்டா ஷேப்ல கொடுத்துருப்பாங்க. ஆர்கன்ஸால ஷாலும் வந்துரும். சைஸ் வந்து M to XXL. You பேட்டர்ன்ல ஃபுல்லுமே நெக் டிசைன், ஸ்லீவ் எல்லாத்துலயுமே ஜரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரேட் வந்து 1000 ருபீஸ். அதுல வந்து உங்களுக்கு 10% ஆஃபர் வந்துடும். 900 தான் வரும். நாலு சைஸ்ல அவைலபிள். நல்ல தீப்பெட்டி கலர் ஷேடு. இது பாத்தீங்கன்னா அதோட ஷால். இதுவுமே same M to XXL available. நல்ல டார்க் நவாப்பழ கலர். இதெல்லாம் கலர் காம்பினேஷன் செம்மையா இருக்கும். பார்டர்ல கொடுத்துருக்கிறது இது வந்து உங்களுக்கு நல்ல ஜரி பார்டரே தான் கொடுத்துருப்பாங்க. காப்பர் ஜரி பார்டர் மாதிரி. இங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே ஜரியில எம்ப்ராய்ட் ஒர்க். சேம் 1000 ருபீஸ் தான் ப்ரைஸ், 10% ஆஃபர். சூப்பரான பெரிய பெரிய ஃப்ளவர் போட்ட மாதிரி கீழே அந்த பார்டரை ஃபுல்லா கவர் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவுமே உங்களுக்கு நல்லா லென்த்தியா கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கும். நீங்க எடுத்து உங்களுக்கு கை ஏதோ லூஸா இருந்தா நல்லா ஃபிட்டா போட்டீங்கன்னா இன்னும் அழகா இருக்கும். ஷால்லையுமே எஜஸ்ல ஃபுல்லுமே அந்த எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. செம்மையா இருக்கும். டாப்லயும் பாத்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் நெக் கொடுத்து ஃபுல்லுமே சீக்வன்ஸ்லயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த லீஃப்னா லீஃப் கலருக்கு, அந்த ஃப்ளவர்னா ஃப்ளவர் கலருக்கு அழகா இருக்கும். இதோட ரேட்டுமே 900. அதுல இருந்து 10%. சூப்பரான எல்லோ கலர்ல அந்த ஃபுல்லுமே மேல இருக்கிறது வந்து நல்லா அழகா அந்த ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம ரம்ஜான்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா எப்போ வந்தாலும் இந்த டிசைன்ஸ் வந்து சீக்கிரமே சோல்ட் அவுட் ஆகிற ஒரு கலெக்ஷன். இதுவுமே பிரைஸ் வந்து 1100. அதுல வந்து 10% ஆஃபர் வந்துடும். ஒரு பிங்க் கலர். இது அதுலயே இது அதோட ஷால். இப்போ பார்த்த எல்லோலேயும் அப்படியே கலர்ஸ் உள்ள ஃபுல்லா கீழே வந்து can can வச்சிருப்பாங்க. சேம் 1100 ரூபாய் பிரைஸ். அதுல இருந்து உங்களுக்கு 10% ஆஃபர் வரும். கோட் மாடல். இப்போ காமிக்கிற கோட் மாடல்ல வந்து மதுரையிலயும் கலெக்ஷன்ஸ் அவைலபிள். ஆனா நான் வீடியோல எதுவுமே காமிக்கல. நீங்க மதுரையில இருந்து பாக்குறீங்க அப்படின்னு ஷாப் போய் எடுக்கணும், இப்போ காமிக்கிற கோட் மாடல் எல்லாம் அங்கேயுமே அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 800. ஒரு new arrival, pure cotton, rayon mix இல்லாம பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. 800 ப்ரைஸ். அதுல இருந்து 10% ஆஃபர் போக வரும். அது போக ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பர்வான ப்ளூ கலர், கொஞ்சம் ஒரு மாதிரி லைட் ப்ளூ, அதுக்கு மேலே இந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல், அதாவது ஒரு மாதிரி காட்டன் அப்புறம் சில்க் மிக்ஸ் ஆன மாதிரி மேலே கோட் வச்சிருப்பாங்க. இந்த ஸ்லீவோட மெட்டீரியல் உள்ள கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இது ஆஃப் ஸ்லீவ் அப்படிங்கறதுனால நம்ம வேணும் அப்படின்னா நீங்க ஸ்டிச் பண்ணிக்கிற மாதிரி. இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700. அதுல இருந்து 10% ஆஃபர் வரும். எல்லோ கலர் உள்ள மேல இருக்கிற கோட் வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு பிராசோ மெட்டீரியல்ல கொடுத்துருப்பாங்க. பிராசோ டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சேம் 700 ப்ரைஸ். அதுல இருந்து 10% ஆஃபர். கோட் மாடல் உள்ள கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டா ரிமூவ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். மேல இருக்கிறதுமே ஒரு நல்ல லாங்காவே கோட் கொடுத்துருப்பாங்க உள்ளன் மெட்டீரியல்ல. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 750. அதுல இருந்து 10% ஆஃப்னா ஓவர் கோட் மாடல்லையும் இந்த ஸ்லீவுக்கு வந்து இந்த எலாஸ்டிக் இந்த டைப்பு ஸ்லீவ்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஒயிட் கலர் கோட் வரும். இதுல எப்பவுமே சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் மட்டும்தான் வரும். கலர்ஸ் வந்து உங்களுக்கு நாலு கலர்ஸ் கிட்டக்க வரும். ரேட் வந்து 650. அதுல இருந்து 10% ஆஃபர். Rani pink with sandal colour combination. இதுவுமே 650 ரேட்டு. அதுல இருந்து 10% ஆஃபர். ஒரு yellow with white colour combination. Price எல்லாமே ஒரே பிரைஸ் தான். சைஸும் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் மட்டும்தான் வரும். எலாஸ்டிக் தான். ஸோ அதனால M to XL போடுறவங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். 650 ப்ரைஸ். இந்த லெமன் எல்லோ டாப்பும் மேல வந்து ராமர் கிரீன் அந்த எல்லோ கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இந்த கோட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவ். ரேட் வந்து 800 ரூபாய். அதுல இருந்து 10% ஆஃபர். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 600, 700 அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்ல வரும். இதோட சைசஸ் எல்லாமே நாலு சைஸ். ரேட் வந்து 650. அதுல இருந்து 10% ஆஃபர். சூப்பரான ராணி பிங்க் கலர்ல ஃபுல்லுமே ஜரி எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நல்ல ஷிம்மர் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். ரேட் வந்து 750. அதுல இருந்து 10% off. Sneha green with golden zari வர மாதிரி. இதுவுமே சேம் M to XXL. அதே 750 பிரைஸ். அதுல இருந்து 10% ஆஃப். ஒரு நியூ அரைவல். இந்த பட்டர்ஃப்ளை ஹார்டின் வந்ததுல இந்த வட்டம் வந்து குருவி டிசைன் வந்திருக்கு. சார்ஜெட்ல வந்து ஒரு அக்கா கேட்டுட்டே இருந்தீங்க. குருவி டிசைன்ல சார்ஜெட் வந்து அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் வேணா நீங்க டிஎம் பண்ணுங்க, நம்ம நம்பருக்கு பிள்ளைங்க அனுப்பிடுவாங்க. இதோட ரேட் வந்து 650. இதுவுமே உங்களுக்கு இந்த குருவியோட கவுண்டிங் வந்து ஜாஸ்தியா கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லயே கிட்டத்தட்ட ஒரு 4 டு 6 கிட்டக்க கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடுமே ஃபுல்லுமே நிறைய கொடுத்துருக்காங்க. பேக் சைட்ல எப்பவும் போல ஜிப்பு வச்சு வந்துரும். மெட்டீரியல் வந்து நல்லா திக்கா இருக்கு. ஸோ ரொம்ப டிரான்ஸ்பரண்டாலாம் இல்ல. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர் காம்பினேஷனுக்கு. நீங்க ஸ்கை ப்ளூ, பிங்க் ரெண்டுமே லெகின் போட்டுக்கலாம். ரேட் வந்து 650. அதுல இருந்து 10% ஆஃபர். ஒரு சூப்பரான எல்லோ கலர்ல ஏ லைன் டாப்பு, ஜரி எம்ப்ராய்ட் வர மாதிரி. பேக்ல ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் வராது, ஃப்ரண்ட்ல மட்டும் வரும். இதோட ரேட் வந்து 750. அதுல இருந்து 10% ஆஃபர். சூப்பரான சில்வர் ஜரி வர்ற மாதிரியே தான். அதே இதுல கலர்ஸ் மட்டும் மாறி மாறி சேம் பிரைஸ், நாலு size. Peacock blue colour shade. இதுவுமே same M to XXL size. Colour shades. இது வந்து அதுலயே தீப்பெட்டி கலரு. எல்லாமே உங்களுக்கு நாலு சைஸ்ல அவைலபிள்.
சாண்டல்லேவும் பட்டர்ஃப்ளை டாப்பு இதுவுமே அவைலபிளா இருக்கு. காட்டன் மெட்டீரியல்ல ரேஞ்ச் வந்து 550, அதுல இருந்து 10% ஆஃபர். டாப்லேயும் இந்த நிறைய புட்டாஸ் வச்ச மாதிரி சென்டர் பேட்டர்னை மட்டும் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 650, இதுல இருந்தும் 10% ஆஃபர். ஸ்டீல் ப்ளூ கலர்லேயும் இந்த எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து ஒரு மஸ்தானி டைப் மாதிரி இருக்கும். இதுலேயுமே மூணு கலர்ஸ் கிட்டக்க நாலு சைஸ்ல அவைலபிள். ரெகுலரா சேல் ஆகிற ரேட் 850, அதுல இருந்து இப்போ அடிஷ்னலாக 10% ஆஃபர் வந்து. அதுலேயே ஒரு ஆனியன் கலர் மாதிரி இதுவுமே சூப்பரா இருக்கும். எல்லாமே இதுவுமே சேம் நாலு சைஸ். ஒரு light peach pink colour, same நாலு சைஸ், அதே 850 price, 10% off. ஒரு சாண்டல் கலர்ல இது எல்லாமே பியூர் காட்டன், உள்ள லைனிங் இருக்கு. இது வந்து எதுவுமே பிரிண்டிங் கிடையாதுங்க. இந்த குட்டி பெருசா இருக்கிற எல்லா ஃப்ளவருமே எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் தான். சூப்பரா இருக்கும். ஆலியா கட் டைப்ல M to XXL, 700 price, அதுல இருந்து 10% ஆஃப். பிங்க் கலர் இதுவுமே உங்களுக்கு ஒரு கோட் மாடல் மாதிரி இருக்கும். ஜஸ்ட் 600 ப்ரைஸ், அதுல இருந்து 10% ஆஃபர். ஒரு sky blue with white colour combination. இப்போ பார்த்ததுலேயே சேம் அதே ப்ரைஸ் தான், அதே நாலு சைஸ். அதுலேயே ஒரு lavender with white colour combination, same M to XXL size. இந்த சென்டர் ஓப்பன் வர டாப்பு உள்ள வந்து பிளைனா கொடுத்துருப்பாங்க. ஹிப் பெல்ட்டோட வந்துடும். 600 ப்ரைஸ், அதுல இருந்து 10% ஆஃபர். பிங்க்லேயும் ஒரு black with white colour combination. இதுவுமே ஹிப் பெல்ட்டோடய வந்துடும். Just 600 price, M to XXL size. Frock கட்டிங்ல இந்த அன்னம் டிசைன் போட்ட மாதிரி சென்டர் பேட்டர்ன்ல மட்டும். இதுவுமே சைஸ் வந்து M to XXL, price வந்து 700, அதுல இருந்து 10% ஆஃபர். இன்னொரு கலர். இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக ஜஸ்ட் 630 தான் வரும். அது போக ஃப்ரீ ஷிப்பிங்லயும் வாங்கிக்கலாம். ஒரு பீஸ்ல எத்தனை பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதே ஒரு பீகாக் ப்ளூ கலர் ஷேடு. இதுல வந்து உங்களுக்கு இதுல அன்னம் டிசைனும் இருக்கு, யானை போட்ட டிசைனும் இருக்கு, அதுவுமே வரும். ஒரு சூப்பர்வான கத்திரிப்பூ கலர். ஃபுல்லுமே உங்களுக்கு இது வந்துட்டு சூடு டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. அந்த அன்னத்துக்கு மேல சீக்வன்சி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். சாண்டல் கலர்ல ஃபுல்லுமே கீழே வந்து ஜக்காட் வீவிங் கொடுத்துருப்பாங்க. அந்த வீவிங்க்கு மேட்சாவே மேல வந்து ஃபுல்லுமே மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Just 700 price, M to XXL size, அதுல வந்து 10% ஆஃப். காட்டன்ல ஒரு பீட்ரூட் பிங்க் வித் ஒரு மாதிரி ஒரு சிமெண்ட் கலர் மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸும் குட்டி குட்டி பீட் ஒர்க்கும். 700 ப்ரைஸ், அதுல வந்து 10% off. Golden yellow colour, நல்லா dark yellow with maroon colour shade வந்து உள்ள கொடுத்துருப்பாங்க. சைட்ல வந்து இந்த மாதிரி நல்ல திக்கான ஒரு நாட்டும் வந்துடும். இதுவுமே அதே ரேட்டு தான், நாலு சைஸ்ல. ஒரு யானை டிசைன் வச்ச மாதிரி நம்ம முதல் அந்த பார்த்த அன்னம் டிசைன்லேயும் இதோட ரேட்டுமே 700 ரூபாய், அதுல இருந்து 10% ஆஃப். இதே ஒரு நவாப்பழ கலர் ஷேடு, சேம் யானை டிசைன்லேயும் நாலு சைஸ், 700 ரூபாய் ப்ரைஸ். சாண்டல் கலர்லேயும் உங்களுக்கு டபுள் டாப் மாதிரி இருக்கும். கீழேயுமே இந்த மாதிரி ஒரு லேயர் இருக்கும். அதுக்கு மேல ஒரு லேயர். ஒரு இது ஃபுல்லுமே பிரிண்டிங்கும் ஒரு இதுல அக்கோபாவும் கொடுத்துருப்பாங்க. மேல ஃபுல்லா நெட்டட்ல சரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 750 ப்ரைஸ், அதுல இருந்து 10% offer. Red and sandal peacock blue colour உள்ள வர்ற மாதிரி இது உள்ள இருக்கிற இந்த பிங்க் கலர்ல ஃபுல்லுமே ஒர்க் வந்து அழகா பண்ணியிருப்பாங்க. Just 700 price, M to XXL size. இந்த உஜாலா ப்ளூலயே லைட் ஷேட்ல இந்த ஃபுல் அக்கோபா டிசைன் தான். இதுவுமே சூப்பரா இருக்கும். சைஸ் வந்து 7, ரேட் வந்து 750, அதுல இருந்து 10% ஆஃபர். இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன். ஃபுல்லுமே இந்த லீஃப்ல இதுவுமே ஃபுல்லுமே கை ஹேண்ட் ஒர்க்ல பண்ணியிருப்பாங்க.
மேல வந்து இந்த மாதிரி ஆலியா கட் டைப் கொடுத்து அதுலயுமே ஒர்க் பண்ணிருப்பாங்க. 700 price, M to XXL size. Cross neck பேட்டர்ன்ல ஜெய்ப்பூர் காட்டன். இதுவுமே சைஸ் வந்து M to XXL, rate வந்து 700, அதுல இருந்து 10% ஆஃப். நல்ல பீகாக் ப்ளூ கலர் ஷேடு. இதுவுமே பாத்தீங்கன்னா நாலு சைஸ், அதே 700 ரூபாய் பிரைஸ். ஒரு பியூர் காட்டன்ல இந்த மாதிரி பிளாக் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப அழகா இருக்கு. சாண்டல்லேயும் இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து 800, சைஸ் வந்து M to XXL available. ஒரு சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன் மெட்டீரியல்ல பியூர் காட்டன். உள்ளேயுமே உங்களுக்கு லைனிங்கும் கொடுத்துருப்பாங்க. கீழே வரைக்குமே இந்த பாலிஸ்டர் மெட்டீரியல்ல, கிரேப் மெட்டீரியல், பாலிஸ்டர்ல கிரேப் மெட்டீரியல்ல லைனிங்கும் வந்துரும். குட்டி குட்டியா மேல மட்டும் சீக்வன்ஸ் ஒர்க் வந்திருக்கும். 750 பிரைஸ், நாலு சைஸ், 10% ஆஃப். அதுலேயும் ஒரு அழகான ரோஸ் டிசைன் போட்ட மாதிரி அங்கங்க ரோஸ் அப்படியே ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும் தூரமா இருந்து பார்க்கும்போது. ஃபுல்லுமே எம்ப்ராய்ட் ஒர்க் தான். Just 850 price, M to XXL size. ஆனால் லாவெண்டர் கலர்ல இந்த சென்டர் ஓப்பன் வர டாப் தான். ஃபுல்லுமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் 700 ப்ரைஸ், நாலு சைஸ், 10% ஆஃப். ஒரு நல்ல ஏலக்காய் கிரீன் கலர். இதுவுமே 700 ரூபாய் ரேட்டு, நாலு சைஸ். பீகாக் ப்ளூ கலர். ஃபுல்லுமே இந்த சென்டர்ல கொடுத்துருக்கிறது எல்லாமே ஜரிலே எம்ப்ராய்ட் தான். அதுக்கப்புறம் இதுக்கு ஹிப்புக்குமே ஒரு பெல்ட் வந்துடும். அதுலேயே ஒரு பீச் கலரு. எல்லாமே சென்டர்ல வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, நல்லா இருக்கும். இதுவுமே 700 ரேட்டு, நாலு சைஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட திண்டுக்கல் ஷாப்ல பார்த்துருக்கோம். இதே கலெக்ஷன் மற்ற ரெண்டு கடையிலயும் அவைலபிளா இருக்கு. டைரக்டா விசிட் பண்ணி பாக்குறவங்க வந்து பாருங்க. வர முடியாதவங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது போக western collection, three piece set, அதுக்கப்புறம் long umbrella, கேஷுவல் அம்பர்லா, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டைரக்டா வந்து பாருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.